வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கியா?
ம்.
ம். இது எத்தனை படிக்கிற?
9th standard.
நல்லா படிமா.
ம்.
என்ன ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம்.
Thank you.
சரி, நான் போயிட்டு.
ஆ, பாய். இங்கே இருக்கிற பசங்க, படிக்கிற பசங்க. லாஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். ஒரு நிமிஷம் இருங்க, நண்பர்கள் வந்திருக்காங்கன்னு பார்த்தேன். இன்றைக்கி வந்து காயத்ரி சிஸ்டருடைய பிறந்தநாள். அதை முன்னிட்டு இங்கே ஒரு ஆர்ஃபனேஜ் இருக்குது, சில்ட்ரன்ஸ் ஆர்ஃபனேஜ். உள்ள சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி உணவளிக்கோசரம் வந்திருக்கோம் நாங்கள். நம்ம நண்பர்கள்லாம் உள்ளே இருப்பாங்க, போய் பார்க்கலாம். நம்ம காயத்ரி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks சொல்லி ஆகணும். இந்த மாதிரி பிறந்த நாள், அவங்களுடைய நினைவு நாள், அவங்க மாமனோட நினைவு நாள் கூட நெல்சன் மாணிக்க ரோட்டில் இருக்கிற ஒரு மன வளர்ச்சி குன்றிய காப்பதுக்கு உணவளித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு உணவளிக்கிறாங்க. இதுதான் உள்ளே க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக ப்ரோக்ராம் நடக்கிறேன் லாஸ்ட் டைம் அங்கே தான் ப்ரோக்ராம் பண்ணோம் நாங்கள். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, வந்துட்டேன்ப்பா வந்துட்டேன்ப்பா, நல்லா இருக்கேன். உள்ளே இருக்காங்களா?
உள்ள உள்ள இருக்காங்க.
ஆ சரி, இந்த வெளியே யாரையும் காணோம்னு பார்த்தேன் நான். இங்கே தான் இதோ ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணிட்டுருக்கேன். இங்கே தான்.
ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா காலையில்? ஹாய், ஹாய், ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா? Very good. ரெஸ்டா இன்னைக்கு? என்ன பார்க்குறீங்க டிவியில்? சரி பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் டான்ஸ் இருக்குது, கலை நிகழ்ச்சி இருக்கு, பார்க்கலாமா? போன வாட்டி நான் பண்ண ஞாபகம் இருக்கா என்ன? Thank you, thank you. அதே மாதிரி இன்றைக்கும் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். என் கூடலாம் இன்னைக்கு டான்ஸ் ஆடணும், ஓகேவா? Okay, okay, ready. வணக்கம், வணக்கம், வணக்கம். வா, நல்லா இருக்கியாப்பா? வாப்பா, வாப்பா. வா பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ். வா மதன். ஆ, டேப் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு.
இல்ல, நம்ம நிகழ்ச்சிக்காக புதுசா
வாங்குனதா? Super, super, super. Okay, உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் நம்மளுடைய சலீம் பிரதர், இவர் ப்ரோக்ராம் நல்லா இருக்கும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அடுத்து பவர் பிரகாஷ், ரஜினி முத்து அண்டு சிம்ம மதன் எனக்கு முன்னாடியே வந்துட்டுருக்காங்க. நடுவில் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு வர்றதுக்கு. எனக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். லேட்டாக வந்து சார். ஓகேவா? Right, okay. இன்னும் வாரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு பிறந்தநாள் காணும் காயத்ரி சிஸ்டர் அவர்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணிடலாமா? Gayathri sister,
Wish you happy birthday, Gayathri sister.
Thank you, thank you so much.
Gayathri sister அவர்களும் ஒரு குடும்பத்தாரும் இது போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அவங்க வெளிநாடுகள்ல இருந்தாலும் உள்நாட்டில் இருக்கிற கஷ்டப்படுற உள்ளங்கள் எங்களை மாதிரி நகல் கலைஞர்களுக்கும் வெரைட்டி கலைஞர்களுக்கும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் குழந்தைகளுக்கு வந்து உணவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஸோ ரொம்ப நன்றி அக்கா.
இன்னைக்கு இங்க வரணும்னு சொல்லியிருக்காங்க. மேபி வந்தா வரலாம், வராமையும் போகலாம். ஓகேவா? நீங்க வந்தா சந்தோஷமா இருக்கும் sister. Thank you, thank you so much. ஆக்சுவலாக சலீம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இவர் ஒரு, ஆ, ஃபுல் நேம். நான் லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கா இல்லையா, அவர் டீமில் தான் இருக்கு. ஆக்சுவலாக ஒரு மாற்றுத்திறனாளி, ஏகப்பட்ட திறமை வச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு உங்க மூலமா இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு வெரைட்டிஸ், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெரைட்டிஸ்.
நான் உங்க மூலியமா நிறைய பேர் பார்த்து அவருக்கு யாராவது உதவி செஞ்சா இன்னும் நல்லது தானே.
ரைட், ஓகே, கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. Okay, thank you, thank you. சமையல் ஆயின்னு இருக்கு. நீங்களா பண்ணிடுறீங்களா சமையல்லாம்? நீங்கள் பண்ணிட்டு பசங்களுக்கு. Okay, okay. இன்னைக்கு வெஜிடேரியன் சனிக்கிழமைன்றதால. லாஸ்ட் டைம் வந்து பிரியாணி போட்டோமா நாங்கள் வந்துருப்போம். Right, okay. இன்னைக்கு சனிக்கிழமைன்றதால வெஜிடேரியன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள சமையல் ஆயின்னு இருக்கு. Right, okay. சாப்பிட்டீங்களா? காலை டிஃபன் பண்ணிட்டீங்களா? Okay, okay. நல்லா வாசனையாக இருக்கு. சாம்பார் என்னது? பருப்பு போட்டுங்க சாம்பார். Okay, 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 okay.
நல்லா கிளாப் பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
Mister Webs Memorial Trust இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எங்களுடைய கலைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கள் அன்பு சகோதரி காயத்ரி சிஸ்டர் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். சோ எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணலாமா? ஓகே, நாங்க அப்படி வரோம். ஓகே, எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோமா? நான் என்ன சொல்றேன்னா அப்படியே சொல்லுங்க, சரிங்களா? Hello, ready? Happy birthday Gayathri sister. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Gayathri sister. May God bless you, sister. Thank you, thank you, thank you, friends. So நம்ம காயத்ரி சிஸ்டர் அவங்க சார்பா வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு உணவு வந்து மதிய வேளையில கொடுத்துருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய விஷயம். ஸோ காயத்ரி சிஸ்டர் அவருக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் எங்களுடைய கலைஞர்கள் சார்பாக சிறப்பான நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்து கலை நிகழ்ச்சி வருது, பாப்போமா? சரி, அதுக்கு முன்னாடி எங்கள் அன்பு குருஜி ஜீ தமிழ் டிவி புகழ் TR Suresh Babu அண்ணன் அவர்கள் welcome.
நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு கூட பார்க்கீங்களா? எப்ப வந்தேன்? வந்து என்ன பண்ண? டான்ஸ் ஞாபகம் இருக்குல்ல? இன்னைக்கும் நான் டான்ஸ் ஆட போறேன். என் கூட யார் யார் டான்ஸ் ஆட போறது கை தூக்குங்க. Very good. அப்ப கலை நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணலாமா? Very good. Gayathri sister, many more happy returns of day. இன்னைக்கு உங்களால இத்தனை குழந்தைகளுக்கும் உணவளிக்க போறோம் என்றதை ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமை சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போ கலை நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ண போறோம். Okay, start.
என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வாழ்த்து கொடுங்க. மாஸ்டர் சலீம், இதோ உங்களுக்காக வெரைட்டி கிங் மாஸ்டர் சலீம் ஒரு ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக.
Come dance with me before you go.
Salim
ரெண்டு வார்த்தை அவர் பேசு.
நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டரோட சிஷ்யன், அது மட்டும் இல்லாம ஜிம்னாஸ்டிக்ல மண்ணு, எங்களது ஆருயிர் நண்பன் வெரைட்டி கிங் மாஸ்டர் சலீம் அவர்களுக்கு வந்து பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஸ்பெஷலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, ஒரு விழிப்புணர்வான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அடுத்தது ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணி பட்டை கிளப்ப போறாரு. நம்ம சச்சின் டெண்டுல்கர் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ யாரு கிரிக்கெட்லயே தலைவர் அவரு தான். நம்ம சச்சின் டெண்டுல்கர் கிட்டே அவார்டு வாங்கியிருக்காரு நம்ம மாஸ்டர் சலீம். அவர் நல்ல ஒரு claps கொடுங்க.
Super super super.
டெல்லியில போயிட்டு அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆமா, பெஸ்ட் வெரைட்டி என்டர்டெய்னர் அப்படின்ற award. Master thank you, thank you. So நம்ம சலீம் மாஸ்டருக்கு வந்து உங்க சார்பாக நம்ம டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு. Thank you, thank you Saleem master.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற Level. Okay okay.
உங்களெல்லாம் எவ்வளவு அன்பா பாத்துக்கிறாங்க அம்மா அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு, பாட்டிமாக்கு, சகோதர சகோதரிகளுக்கும் பெரிய நன்றி. ஓகே, அவங்க நல்லா ஒரு கைத்தறி கொடுக்கலாமா? சரி, யார் யாருக்கு சூப்பர் ஸ்டார் பிடிக்கும்? பிடிக்குமா? Okay, super. Okay, ரெடியா? சரி, உங்களுக்கு ஒரு மிமிக்ரி பண்ணலாம்னு இருக்கேன். சோ ஃபர்ஸ்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் இங்க நல்லா கை தட்டுங்க எல்லாருமே. ஆமா, அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம காயத்ரி சிஸ்டர் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். அவங்க இன்று போல இன்னும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழ்ந்தான்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெப்ஸ் மெமோரியல் ட்ரஸ்ட்ல வந்து இன்னைக்கு உணவு கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய விஷயம். நல்லா எல்லாம் கேட்கறதுக்கு எல்லாருமே அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் இன்று போல என்று பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழ்ந்தான்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். மற்றும் உங்களை அன்பா அரவணைச்சிருக்கக்கூடிய அண்ணனுக்கா கை தட்டலாமா?
வணக்கம் வணக்கம்.
அடாடாடாடா, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். அதனால ஐயா அன்பு அன்பு ஆசீர்வாதமும் நல்லா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி. இன்னைக்கு உணவு கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம அன்பு தலைவி அன்பு சகோதரி காயத்ரி சிஸ்டருக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? காயத்ரி சிஸ்டர், நீங்களும் உங்க குடும்பத்தாரும் இன்று போல என்று பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துமா? சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சா பாப்பா வருஷமாப்பா. Thanks.
Clap பண்ணுங்க. வேற லெவல், வேற லெவல். சூப்பர் சூப்பர், வேற லெவல். செம்ம. இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்ததா? Thank you thank you thank you.
Okay, so performance பாத்தீங்க, இங்க காயத்ரி சிஸ்டரே நேர்ல பாத்துட்டீங்களா? Okay, super. So அடுத்தடுத்து இன்னும் நிறைய ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உங்களுக்காக வருது. ஓகே, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் வர போறாருன்னா எங்களுக்கு எல்லாமே குருஜி அவருதான். சோ எப்பவுமே வந்து நல்ல மகிழ்ச்சியான மனிதர், ஸோ நல்ல உள்ளம் கொண்ட ஒரு அற்புதமான மனிதர், எங்கள் ஜீ தமிழ் டிவி புகழ் TR Suresh Babu அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். எல்லாம் கைத்தட்டு கொடுங்க.
காயத்ரி சிஸ்டருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் மக்களே. அவர்களும் அவர் குடும்பத்தாரும் இன்று போல என்றும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். என்னையா காசு காசு, கோடி கோடியா சேர்த்து வச்சு என்னையா கொண்டு போக போறோம்? இருக்கிற வரைக்கும் அன்பான மனிதர்களை சம்பாதிக்கிறீங்க மக்களே. உங்களை விட அன்பான மக்களை விட காசு எல்லாம் வேஸ்ட்டுங்க. அன்பு மட்டும்தான் என்னைக்குமே பெஸ்ட் மக்களே. அத்தனை பேருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் மக்களே. God bless you. God bless you. God bless you. நம்மளுடைய variety king master Salim அவர்களை welcome பண்றோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு என்டர்டைன்மெண்ட் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. இது உங்களுக்காகவே வந்திருக்காங்க. மாஸ்டர் சலீம் அவர்களை வந்து நம்ம புதிய பறவைகள் டீம் சார்பாக வருக என்று வரவேற்கிறோம். Welcome, welcome master. ஒரு ஜிம்னாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இது உங்களுக்காக, பார்த்து மகிழுங்க.
ட்ரை பண்ண வேண்டாம் சார்.
ஸோ கண்டிப்பா இப்போ மாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக் பண்ண போறாரு. அவர் வந்து முறையா கத்துக்கிட்டு ஸோ பல அவார்ட்ஸ் எல்லாமே வின் பண்ணியிருக்காரு, பல சாதனைகள் புரிஞ்சிருக்காரு. ஸோ இது யாருமே ட்ரை பண்ணக்கூடாது, புரியுதுங்களா குழந்தைங்களா? ஏன்னா நீங்க எல்லாம் குழந்தைங்க. மாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ பல வருஷமா அவர் கத்துக்கிட்டு ட்ரைன் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மாஸ்டரா இருக்காரு. பல வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு. So variety king master Salim அவர்களை வரவேற்க. மாஸ்டர் ரெடிங்களா? இது உங்களுக்காக அற்புதமான ஜிம்னாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ்.
இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னது இதுதான். வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ.
ஜிம்னாஸ்டிக் மாஸ்டர் சலீம் எப்படி பண்ணாரு குழந்தைங்களா? எப்படி இருந்தது? சலீம் சூப்பர், எக்ஸலண்டா பண்ணீங்க. நாங்க உங்க நண்பர்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இன்னைக்கு குழந்தைகளுக்காக வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நிகழ்ச்சி இருந்தாலும் எனக்கு அது தேவையில்லை, குழந்தைங்க தான் எனக்கு முக்கியம். நம்ம அக்கா பர்த்டேக்கு நான் வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வந்த நம்மளுடைய மாஸ்டர் சலீம் அவர்களுக்கும் மாஸ்டர் பிரகாஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய பறவைகள் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சலீம் சூப்பர் சலீம். குழந்தைகளுக்காக நம்ம அக்காக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Okay, happy birthday Gayathri sister.
எல்லாரும் நல்லா நல்லா கை தட்டுங்கப்பா. நல்லா கை தட்டணும். Wish happy birthday Gayathri sister உங்களுக்கு. நன்றி, நன்றி, ஜெய் ஹிந்த்.
பாத்தீங்களா, அவர் பேச மாட்டார், செயல்ல தான் காட்டுவாரு. So variety king master Salim அவர்கள் வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்து, இதோ நம்ம குருஜி TR Suresh அண்ணன்.
நம்ம சலீம் பண்ண ஜிம்னாஸ்டிக்லாம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு? அவருக்கோசரம் பலத்த கைத்தட்டல் ஒண்ணு.
நன்றி நன்றி. இவரே இதுல பிராக்டிஸ் பண்ணி ரொம்ப பிராக்டிஸ் பண்ணி செஞ்சிருக்காரு. இதை நீங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது, ஓகேவா? இந்த குழந்தைகளே உங்களை தான் சொல்றேன், இதை ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஜாலியா பார்த்து சந்தோஷப்பட்டு கை தட்டிங்க, ஓகேவா? பாய். அடுத்த ப்ரோக்ராம் பார்க்கலாமா? Right, okay okay.
நாங்க போறோம்டா, நாங்க போறோம்டா. ஆமா, கை தட்டணும், இல்லைன்னா கழுத்துட்டு போயிடுவேன், புரிஞ்சுதா? நம்பர் 1, நம்பர் 2, ஓகேவா?
பாஸ் சூப்பர் பாஸ், செம்மையா பேசுறீங்க பாஸ். அங்க மாமியார் கச்ச கச்சா அடடடடடா, நம்ம ஃபேன்ஸ் வேற லெவல்ல இருக்காங்கப்பா. சூப்பர்ப்பா, happy birthday Gayathri sister. Okay, God bless you. வரட்டுமா? கச்ச கச்சா. ஏ மாட்டே பத்தில எங்கடா இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏய் சூப்பர்ப்பா, நல்லா கைத்தட்டி என்ஜாய் பண்ணுங்க. வரட்டுமா? Thanks அம்மா.
ஏய், மோட்டு பட்லு, நான் கொஞ்சம் ட்ரக்கா பேசுறப்பா, என்ன பசங்க சிங்சாங் ஃபேன்ஸ் எத்தனை பேரு? ஓகே, உங்களுக்காக சிங்சாங். ஓகே
அமைதியோ அமைதி, அமைதி கைலாஸ் அமைதி. ஐயா அம்மா மூஞ்சில பேசு, நான் ஒரு வேஸ்ட். ஐயா ஒண்ணு பத்திரம் ரெண்டு பத்திரம் தம்பி மண்டை பத்திரம், இல்லைன்னா காக்கா வந்து கொத்திட்டு போயிடும். ஐயோ தங்கச்சி பாருங்க, சூப்பரா குதிரை வாழை கொண்ட நல்லா இருக்குது மண்டை. சூப்பர்மா. எங்க வீட்டுல நீங்க வடை பாயசம் சாம்பார், உங்க வீட்டுல என்ன? நான் போய் ஒன்னே சாப்பிட்டு வரட்டுமா? இச்சுக்கா இச்சுக்கா.
ஓகே ஓகே, அடுத்த ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரெடியா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன்.
Prakash Prakash super Prakash. Prakash எப்படி பண்ணாரு? அவரு கிளாப் பண்ணிடலாமா? Thank you Prakash, வேற லெவல் வேற லெவல், சூப்பர்.
ஓகே, வணக்கம், நன்றி நன்றி நன்றி. நம்ம புதிய பறவைகள் டீம் சார்பாக எங்கள் குருஜி TR Suresh Babu அண்ணன் அவர்கள் சார்பாக வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. இன்னைக்கு நம்ம வெப்ஸ் மெமரபிள் ட்ரஸ்ட்ல வந்து உணவு கொடுத்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு தலைவி, எங்கள் அன்பு சகோதரி காயத்ரி சிஸ்டர் அவர்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சோ இன்னைக்கு வந்து நாங்க சொன்ன உடனே வந்த எங்களோட அற்புதமா கலை நிகழ்ச்சி பண்ண வெரைட்டி கிங் மாஸ்டர் சலீம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. மற்றும் அற்புதமான சிறப்பான ஒரு கெட்டப்ல போட்ட மாஸ்டர் பவர் பிரகாஷ் அவருக்கு நன்றி. பேச காட்டுங்க. கிங் காங் கெட்டப்ல கலக்கினாரு. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டை வந்து எங்களுக்கு காண்பித்த அருமை தம்பி ரஜினி முத்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களை அன்பா அரவணைப்பா கவனிச்சுக்கிற அம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க எல்லாருமே, சரிங்களா? சோ எல்லாருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எங்கள் அன்பு தலைவி ஆரோக்கிய சகோதரி காயத்ரி சிஸ்டர் அவங்க இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்று எங்களது புதிய பறவைகள் டீம் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy birthday sister, God bless you. So மீண்டும் நம்ம அண்ணனுக்காக ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஃபைனலா ரெடிங்களா? நம்ம எல்லாம் சேர்ந்து அப்படியே பண்ணுவோம். அப்படியே இருங்க ஐயா. ரெடிங்களா ஐயா? பவர் உங்க இடம் மாத்துறீங்களா? அப்பதான் நல்லா இருக்கும். எல்லாமே சேர்ந்து நம்ம காயத்ரி சிஸ்டருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லாமா? ரெடியா இருக்கீங்களா? Ready? Happy birthday Gayathri sister. Okay, ஆனா அப்படியே இருங்க. குழந்தைகள் நீங்க அப்படியே எந்திரிங்க, அப்படியே எந்திரிங்க. ஒரு 5 பேர் எந்திரிங்க.
குட். மைக் பிடி, மைக் பிடி.
Happy birthday Gayathri sister.
Thank you, thank you.
Hello hello.
Thank you, thank you.
Thank you, thank you, thank you. So அடிக்கடி வருவோம், சரிங்களா? So thank you. Next memorial trust இருக்கக்கூடிய அன்பு தலைவிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிம்மா, நன்றி, உங்களை நன்றி.
Thank you, thank you, thank you ma'am.